தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி, பிரிவு ஐந்து, இறைவசனம் முப்பத்தி ஏழு. நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாகச் சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது. ஜெபம். வார்த்தையின் நாயகனே எம் இறைவா, உமது ஒவ்வொரு வார்த்தையிலும் வலிமையை கொண்டு விளங்கியவர் நீர் என்பதை நாங்கள் அறிகின்றோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தும் வார்த்தைகளை கவனமுடன் பயன்படுத்தவும், எங்கள் வார்த்தைகளால் பிறரது வாழ்வையும் எங்கள் வாழ்வையும் வளப்படுத்துகின்றவர்களாக வாழவும் வரம் தாரும். Amen.